பிரியாணி அண்டாவை கையோடு தூக்கிக் கொண்டு ஓடிய பெரியாரிஸ்ட், முதல் நாளே ஆப்பு வைத்த காவல்துறை. புறாவிற்கு போரா, என்ன அக்கப்போராக இருக்கிறதே என வடிவேல் ஒரு படத்தில் பேசியிருப்பார். அதை அப்படியே நிஜத்தில் காட்டியிருக்கின்றனர் கரூர் பகுதி பெரியாரிஸ்ட் அமைப்புகள். கரூரில் நேற்று ராமசாமி பிறந்த நாளை முன்னிட்டு வித்தியாசமான முறையில் பிறந்த நாளை கொண்டாட இருப்பதாக பெரியாரிஸ்டுகள் கமுக்கமாக தங்களுக்குள் பேசி வந்தனர். பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னர் பெரிய பிரியாணி அண்டாவை பெரியாரிஸ்டுகள் வாடகைக்கு எடுப்பதாக தகவல் வர, என்ன அப்படி விஞ்ஞான ரீதியாக எதுவும் செய்ய போகிறார்களா என காவல்துறையும் யோசிக்க, அப்போதுதான் ஒரு தகவல் கிடைத்தது. இந்து அமைப்புகளை ஆவேசமடையச் செய்ய பொது இடத்தில் 200 பேருக்கு மாட்டுக்கறி பிரியாணி போட இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து கரூர் இந்து அமைப்புகள் கரூரில் பொது இடத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும், இதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தால் நாளை நாங்களும் பன்றிக்கறி தொடங்கி கருப்பு சட்டைக்கு படையல் போடுதல் என பல போராட்டங்கள் நடத்த வேண்டி வரும் என வாய்மொழியாக பேச சுதாரித்துக் கொண்ட காவல்துறை மாட்டுக்கறி பிரியாணியை பொது இடத்தில் பரிமாற தடை விதித்தது. அவ்வளவுதான் பாக்கி, கொஞ்ச நேரத்தில் அடக்குமுறைக்கு அஞ்சமாட்டோம் என வீரவசனம் பேசிய பெரியாரிஸ்டுகள் ஒரு வழியாக வாகனத்தில் ஏறி மண்டபத்திற்கு சென்றனர். அங்கு போலீசாரிடம் பேசி, ஐயா பசிக்குது, மண்டபம்தான் பொது இடம் இல்லையே, இங்கே சாப்பிடலாம் என கேட்க அவர்களும் கண்டுகொள்ளவில்லையா. ஒரு வழியாக மாட்டுக்கறி பிரியாணியை வரிசையில் கையில் தட்டை ஏந்தி நின்று சாப்பிட்டு சென்றனர். இதற்கு பருத்தி மூட்டை குடோனிலேயே இருந்திருக்கலாம் என்ற கதையாக பிரியாணியை கடையில் இருந்தே நேரடியாக வாங்கி சாப்பிட்டிருக்கலாம். இதெல்லாம் ஒரு போராட்டம், அடக்குமுறைக்கு அஞ்சமாட்டோம் என பெரியாரிஸ்டுகள் போட்ட கோஷத்தை பார்த்து உள்ளூர் கரூர் மக்கள் மட்டுமின்றி இப்போது தமிழக மக்களும் சிரிப்பாய் சிரிக்கின்றனர். Tnnews24 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் உங்கள் உதயகுமார் செந்தில்வேல்.
சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்த முன்னணியை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். எதை எங்கே சாப்பிடுவது? முடிவை செய்வது? முடிவை செய்வது?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.